வணக்கம் நண்பா. இன்றைக்கி பவர் ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு நம்ம மக்காச்சோளம் ஃபீல்டுக்கு வந்தாச்சு நண்பா, ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் முப்பது நாள்கிட்ட ஆயிட்டு நண்பா. மழையே சரியாக இல்லை. நம்ம மருந்தடிக்கிறதுக்கும் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால் களை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், ஃபுல்லாமே களையாக தான் இருக்கும். நம்ம மக்காச்சோள பயிரே கண்ணுக்கு தெரியாது, அந்தளவுக்கு களை வந்து ரொம்ப முளைச்சி வந்துடுச்சு. ஒரு ஒரு வழியாக கொஞ்ச நாளாக மழை இல்லை. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக கரெக்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சோடனே நம்மளும் மருந்து ஸ்ப்ரேயரை எடுத்துகிட்டு வந்தாச்சு நண்பா அடிக்கிறதுக்கு. இது முள்ளு முருங்கைன்னு ஒரு களைப்பயிர் இருக்குது நண்பா. அது வந்து சரியாக சாகாது. இந்த மருந்து நான் உங்களுக்கு தம்ப்லைனில் காட்டுறேன். அந்த மருந்து தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி சாகுது என்னன்னு சரியாக தெரியல. கரெக்டாக அந்த மருந்து ஹண்ட்ரட் சதவீதம் வேலை பண்ணிட்டு அப்படின்னா நான் உங்களுக்கு அடித்து இந்த மருந்தை அடித்த ஃபீல் ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில். புதுசாக நம்ம சேனலுக்கு யாரும் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. அடுத்தடுத்து நான் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும் களை எவ்வளோ வந்திருக்குன்னு. ஃபுல்லாமே அந்த பயிர் வந்து மூடிட்டு அந்தளவுக்கு களை வந்து முளைச்சி வந்துடுச்சு நண்பா. நம்ம மக்காச்சோள பயிரே கண்ணுக்கு தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். இது ஃபுல்லாமே நம்ம ஃபீல்டு தான் நண்பா. சுற்றி மூணு ஏக்கர் மொத்தம். நன்றி நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.